கடந்த 5 ஆண்டு காலத்தில் 35 முறை பாட்டாளி மக்கள் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று அழுத்தங்கள், தீர்மானங்கள், நேரடியாக முதலமைச்சரை சென்று சந்தித்தது, பிரதமர் அவர்களை சந்தித்து வலியுறுத்தியது, கருத்தரங்குகள், பல கருத்தரங்குகள் நடத்தினோம், பல போராட்டங்கள் நடத்தினோம், நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் பல முறை பேசணும். இதெல்லாம் இதை படிக்கணும்னா அரை மணி நேரம் ஆகும் எனக்கு. 35 முறை இந்த 5 ஆண்டு காலத்தில் அவ்வளோ போராட்டம், கருத்தரங்கம், அழுத்தம், ஆர்ப்பாட்டம், பேசுறது, உள்ள வெளியில மீடியா தீர்மானம் எத்தனையோ செஞ்சிருக்கிறோம் நாங்க. அதனால இது ஏதோ இது தேர்தலுக்காகவோ ஒரு கூட்டணிக்காகவோ நடத்துறது கிடையாது. தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும். அதற்கு முதல்ல 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நம்ம பாதுகாக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் உள்ள வேற்றுமைகளை கலைக்கப்பட வேண்டும். 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு, ஆனால் அதற்குள்ளே இருக்கின்ற சமூகங்களுக்கு சமநிலையில் இருக்கின்றார்களா? இல்ல. அதுக்கு பல உதாரணங்கள் என்னால சொல்ல முடியும். இப்போ நான் கேட்கறது, பட்டியலின மக்களுக்கு தமிழ்நாட்டிலே 18 விழுக்காடு இடஒதுக்கீடு, பழங்குடி மக்களுக்கு 1, பட்டியலின மக்களுக்கு 18, அந்த 18ல 3 விழுக்காடு அருந்ததியர் மக்களுக்கு. அருந்ததியர் மக்கள் அந்த 3 விழுக்காடு மட்டுமல்ல, அந்த 15 விழுக்காட்டிலும் அவர்கள் போட்டியிடலாம். இப்போ பட்டியலின மக்கள் 3 பெரிய பிரிவுகள். ஒன்று ஆதி திராவிடர்கள், தேவேந்திர குல வேளாளர், அருந்ததியர்கள். உட்பிரிவுகள் கிட்டத்தட்ட 76 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த உட்பிரிவில் இருக்கின்றவர்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்குதா இடஒதுக்கீடு? எல்லாமே சமநிலையில இருக்கா? இல்ல. 76 பேர்ல வெறும் 6ல இருந்து 8 பேர் தான் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு இடஒதுக்கீடை அவர்கள் தட்டி செல்கிறார்கள். மீதி இருக்கின்ற 68 பேருக்கு கிடைக்கல. இது நீ எப்படி தெரிஞ்சுப்ப? கணக்கெடுப்பு நடத்தணும். அது கணக்கெடுப்பு நடத்தாதையா தெரியும். நீ இடஒதுக்கீடு தர, சமூக திட்டங்கள் தர, அது போய் சேருதான்னு உனக்கு தெரிஞ்சுக்கிறது விருப்பம் இல்லையா? அந்த கூறு குடும்பம் இல்லை உங்களுக்கு. இதுக்கு மேல எப்படி என்னால் சொல்ல முடியும் ஐயா? இதுக்கு மேல எப்படி சொல்ல முடியும் என்னால? ஆமாமா, இது படிச்சது படிக்காதெல்லாம் வித்தியாசம் இல்லம்மா, இதெல்லாம் மனசுல இருக்கணும் அதெல்லாம். ஏன்னா இது பட்டியலின மக்களுக்கு மட்டுமல்ல, பழங்குடி மக்கள் என்று இருக்கிறார்கள். பழங்குடி மக்களுக்கு ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில், மத்தியில 7.5 விழுக்காடு. இங்க ஒரு விழுக்காட்டுல 36 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த 36 உட்பிரிவுகள் அதுல 6-7 உட்பிரிவுகள் அந்த ஒரு விழுக்காட்டுல கிட்டத்தட்ட முக்கால்வாசி எடுத்துட்டு போறாங்க. மீதி இருக்கிறவங்களுக்கு கிடைக்கல.
நான் சொல்றது இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, சமூக திட்டங்கள், சமூக நலத்திட்டங்கள், இதுதான் எல்லாமே வேண்டும். ஏன் பிசி எடுத்துங்க, பேக்வர்ட் கிளாஸ் எடுத்துங்க, பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் எடுத்துங்க. இன்னைக்கு 26.5 விழுக்காடு 141 சமூகங்கள் இருக்கிறது. அதுல எத்தனையோ சமூகங்களுக்கு கிடைக்கல. சில சமூகங்கள் நிறைய எடுத்துக்கிறாங்க, சில பேர் கிடைக்கல. எம்பிசி எடுத்துங்க, எம்பிசியில 115 சமூகங்கள் இருக்கிறது. அதுல எத்தனை பேருக்கு யாருக்கு கிடைச்சிருக்குது, யாருக்கு கிடைக்கல, எப்படி தெரியும்? நிச்சயமா அதுல எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அதுதான் இந்த கூட்டம், அதுதான் இந்த போராட்டம். தமிழ்நாட்டில் எல்லா சமூகங்களுக்கும் அவர்களுடைய மக்கள் தொகை மற்றும் சமூக பின்தங்கிய நிலை ஏற்ப இடஒதுக்கீடை பிரித்து கொடுங்கள்.